திமுக ஆட்சிக்கு வந்து கடந்த 5 ஆண்டுகளில் சாலைகள் அமைக்க, பாலங்கள் கட்ட என 78,000 கோடி செலவிட்டுள்ளதாக நிதி அறிக்கையில் கூறுகிறது. ஆனால் தமிழகத்தில் பல கிராமங்கள் இன்னும் சாலை வசதிகள் செய்யப்படவில்லை. 4.5 ஆண்டுகளாக ஒன்றும் செய்யாமல் ஆட்சி முடியும் நேரத்தில் உங்களுடன் ஸ்டாலின் என்று நாடகம் ஆடுவதால் யாருக்கென்ன பலன் என தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளார்.
வேண்டாம் வேண்டாம், வாங்க வாங்க, தண்ணி அடிச்சிட்டு போயிருவாங்க.
பள்ளத்தில் தண்ணி போயிட்டு இருக்குதுங்க. நம்மள தாண்ட முடியாது. கர்நாடகா போனால் தான் நம்மளை சாமானை வாங்க முடியுதுங்க. இல்லைன்னாலும் எதுவும் பண்ண முடியாதுங்க. ஒரு உயிருக்கு ஏதோ ஒரு ஆபத்துன்னா கூட நம்மளுக்கு எதுவும் பண்ண முடியாது, போகவும் முடியாது, வர்றதுக்கு வழியும் இல்லை. கர்நாடகா போனால் தான் நம்மளுக்கு எல்லா வசதியும் இருக்குது. ஆனால் தண்ணியில் தான் தாண்ட முடியாது. இந்த 4 நாளாக பள்ளம் தண்ணி இப்போ மழை பேஞ்சிட்டு இருக்குதுங்க. தாண்ட முடியாத நிலமையில இருக்கிறோம் நாங்கள். ஏதோ ஒரு உதவி உங்களுக்கு இது பண்ணுற மாதிரி உதவி பண்ணி கொடுங்க எங்களுக்கு.
கோயில் நிதியில் வணிக வளாகங்கள் கட்டக்கூடாது என மாநிலம் முழுவதும் உள்ள கோவில்களுக்கு சுற்றறிக்கை அனுப்ப வேண்டும் என அறநிலையத்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சென்னை பட்டினப்பாக்கம் கடற்கரையில் அதிக அளவு ரசாயன நுரை வெளியேறுவதால் அப்பகுதி மக்கள் கடும் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர். சைவம், வைணவ சமயங்கள் மற்றும் பெண்கள் குறித்து இழிவாக பேசியது தொடர்பாக பாஜக கவுன்சிலர் உமா ஆனந்தனின் தனிநபர் மனுவுக்கு முன்னாள் அமைச்சர் பொன்முடி பதிலளிக்க சென்னை ஜார்ஜ் டவுன் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
தெலுங்கானா ஹைதராபாத்தில் இருந்து நள்ளிரவு சொகுசு வால்வோ பஸ் ஒன்று பெங்களூரு நோக்கி கிளம்பியது. டிரைவர் உட்பட 40 பயணிகள் இதில் பயணித்தனர். இன்று அதிகாலை 3:30 மணி அளவில் பஸ் ஆந்திராவின் கர்னூல் மாவட்டத்தில் உள்ள சின்னத்தேக்கூர் கிராமம் அருகே தேசிய நெடுஞ்சாலையில் வந்து கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக ஒரு பைக் பஸ் மீது மோதி உள்ளது. அந்த பைக் பஸ்ஸின் அடிப்பகுதியில் சிக்கி கொண்டதாக போலீஸ் தரப்பில் கூறப்படுகிறது. இதில் ஏற்பட்ட உராய்வின் காரணமாக பஸ் தீப்பற்றி உள்ளது. நள்ளிரவில் தூக்கத்தில் இருந்த பயணிகள் செய்வதறியாது திகைத்தனர். பெட்ரோல் டேங்குக்கு தீ பரவி மளமளவென பஸ் முழுவதும் பற்றி கொண்டதாக தெரிகிறது. ஏசி பஸ் என்பதால் அனைத்து கண்ணாடிகளும் அடைக்கப்பட்டிருந்தன. பலர் எமர்ஜென்சி கண்ணாடி உடைத்து வெளியே குதித்து உயிர் தப்பியுள்ளனர். 15 பேர் வரை காயத்துடன் உயிர் தப்பியதாக கூறப்படுகிறது. உள்ளேயே சிக்கிக்கொண்ட 25 பேர் உடல் கருகி பரிதாபமாக இறந்துள்ளனர். இதற்கிடையே பஸ் தீ விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலையும், உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு தலா 2 லட்சமும் காயமடைந்தவர்கள் தலா 50,000 நிவாரணமாக வழங்கப்படும் என பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார்.
மலேசியாவில் ஆசியான் உச்சிமாநாடு காணொலி காட்சியில் பங்கேற்கிறார் மோடி. மலேசியாவில் அக்டோபர் 26ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை நடக்கும் ஆசியான் கூட்டமைப்பின் மாநாட்டில் காணொலி காட்சி வாயிலாக பிரதமர் மோடி பங்கேற்கிறார். அண்டை நாடுகளில் ஆட்சியையே கவிழ்க்கும் GenZ இந்தியாவில் ஏன் வீதிக்கு வருவதில்லை என BBC கேள்வி எழுப்பியுள்ளது. பீகார் சட்டசபை தேர்தலில் இண்டி கூட்டணி முதல்வர் வேட்பாளராக தேஜஸ்வி யாதவ் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். BSF வரலாற்றில் முதல் முறையாக பணியில் சேர்ந்து 5 மாதத்தில் பதவி உயர்வு பெற்றவர் என்ற பெருமை ஊபியைச் சேர்ந்த பெண்ணுக்கு கிடைத்துள்ளது. ஊபியின் தாத்ரி நகரைச் சேர்ந்த தச்சர் ஒருவரின் மகளான சிவானி என்பவர் BSF அமைப்பில் காவலராக கடந்த ஜூன் 1ஆம் தேதி பணியில் சேர்ந்தார். தற்போது பஞ்சாபில் செயல்படும் 115வது பட்டாலியனில் பணியாற்றி வருகிறார். இவருக்கு தற்போது பதவி உயர்வு கிடைத்துள்ளது. கேரள ராஜ்பவனில் மறைந்த முன்னாள் ஜனாதிபதி KR Narayanan சிலையை திறந்து வைத்து அஞ்சலி செலுத்தினார் ஜனாதிபதி முர்மு. அமெரிக்கா எங்கள் எதிரி, ரஷ்ய எண்ணெய் நிறுவனங்களுக்கு எதிராக அமெரிக்கா விதித்துள்ள பொருளாதார தடைகள் போர் நடவடிக்கை என ரஷ்யா தெரிவித்துள்ளது. உலகின் மிகப்பெரிய பொருளாதார நாடான அமெரிக்காவின் தேசிய கடன் 3339 லட்சம் கோடி ரூபாயாக அதிகரித்துள்ளது. இதன்படி ஒவ்வொரு அமெரிக்கரின் தலையிலும் 1 கோடி ரூபாய் கடன் உள்ளது.